கார்ப்பரேட்டை விட விவசாயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நான் இப்ப திரும்ப விவசாயத்தை விட்டுட்டு கார்ப்பரேட்டுக்கு போலான்னு இருக்கேன்.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் இயற்கையாளன் தவம். இப்போ இந்த neeya naana இருக்கு இல்லையா, இதை வந்து யாரெல்லாம் பார்க்கணும்னா எல்லாருமே கட்டாயம் பார்க்கலாம். ஆனால் குறிப்பாக தவறாமல் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களும் விவசாயம் செய்யக்கூடிய பெருமக்களும் கண்டிப்பாக இந்த நீயா நானாவை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் இந்த நீயா நானாவில் பகிரப்பட்டிருக்கிறது. ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை செய்துவிட்டு வேலையை விட்டுவிட்டு விவசாயம் செய்யலாமா வேண்டாமா, அவற்றில் எவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் மிக தீவிரமாக விவாதம் செய்திருக்கிறோம். விவசாயம் செய்யும் போது என்னென்ன இன்னல்கள் வருகிறது, யாரெல்லாம் கார்ப்பரேட்டை விட்டு வேலையை விட்டு விவசாயம் செய்ய வரலாம், யாரெல்லாம் வரக்கூடாது என்பதை பற்றியான தெளிவான விளக்கங்கள் எல்லாம் இவற்றில் இருக்கிறது. மிகவும் காரசாரமாக பேசப்பட்டிருக்கிறது. அனைத்து செய்திகளும் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். எனவே தவறாமல் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த நீயா நானாவை பாருங்கள். நானும் அதில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எனது கருத்துக்களை எல்லாம் ஆணித்தரமாக எடுத்து வைத்திருக்கிறேன். என்னை இயற்கையாளன் தவம் அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜ்ல ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்குமே தெரியும். நான் போய் நீயா நானாவில் போய் மார்ச் மாசம் போய் கலந்துக்கிட்டேன். அது இப்பதான் வந்திருக்கு, ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் பாருங்கள்.
நான் வந்து விவசாயம் பார்க்க போகல, ரெண்டு லட்ச ரூபாயை விட்டுட்டு என்னோட வாழ்வியலை மாத்துறதுக்காக போயிருக்கேன்னு நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா அது நல்லா இருந்திருக்கும்.
கார்ப்பரேட் நிறுவனங்கள் அங்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு என்னென்ன இன்னல்களை எல்லாம் செய்கிறது என்பதை பற்றியும் விவாதித்திருக்கிறோம். இந்த நவீன விவசாயம் செய்ய வருபவர்களுக்கான எல்லா உதவிகளும் மிக விரைவாக கிடைத்து விடுகிறது. எப்படி அவர்கள் எல்லாம் இந்த மானியம், அரசு கொடுக்கக்கூடிய எல்லா மானியத்தையும் அவர்கள் பெற்று விடுகிறார்கள். ஆனால் சாதாரண விவசாயிகளால் அது முடியவில்லை. ஏன் அப்படின்ற கேள்விக்கும் பதில் இந்த நீயா நானாவில் இருக்கிறது. ஒரு வேலையை விட்டுவிட்டு படித்து விட்டு வரக்கூடிய விவசாயிகள் மாதம் லட்சக்கணக்கில் விவசாயத்தில் பணம் ஈட்டும் போது ஏன் பரம்பரை பரம்பரையாக ஐம்பது வருடங்களாக நூறு வருடங்களாக விவசாயம் பார்த்த விவசாயம் பின்புலம் உள்ளவர்களால் இந்த மாதம் ஒரு லட்சம் இரண்டு லட்சம் என்ற பணத்தை ஈட்ட முடியவில்லை, அவர்களால் ஏன் ஈட்ட முடிகிறது என்ற கேள்விக்கும் பதில் இருக்கிறது. உங்களது கருத்துக்களை நாம் கேட்டு அதற்கு பிறகு ஒரு காணொலியை நான் வெளியிடுகிறேன். நன்றி.